18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவு தூங்க போவதற்கு முன்பாக, நாளைக்கு தூங்க போறதுக்கு முன்பாகவும் ஒரு 2 நாளைக்கு இந்த வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இரு. ஏன்னா இப்போது உன்னை சுத்தி சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நடக்க வேண்டிய காலகட்டத்துல நீ இருக்க. நீ கனவுலையும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு சில துன்பங்களும் பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு தயாராக இருக்கு. அது நனவுல மட்டுமல்ல, கனவில் கூட உன்னை நெருங்க கூடாதுங்கிறதுக்காக தான் தூங்க போறதுக்கு முன்னாலே இதை சொல்லிட்டு தூங்க சொல்றேன். அதாவது 18ஆம் படி கருப்பசாமி துணைன்னு என்னுடைய இந்த பெயரை, என்னுடைய இந்த நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே தூங்கு. ஒரு 2 நாளைக்கு இந்த ஒரு வார்த்தையை நீ தொடர்ந்து சொன்னீனா போதும். அதன் பிறகு நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை அமோகமா அற்புதமா மாறும். அது மட்டுமல்ல, இப்போது உன்னை நெருங்கவிருந்த ஆபத்துகளும் பிரச்சனைகளும் கூட உன் கண்களில் படாமலேயே காணாமல் மறைந்து போய்விடும் என் தங்கமே. உனக்கான நல்ல விஷயங்கள் நடத்துறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில சில பேருடைய கெட்ட எண்ணங்களும் அவர்களுடைய கெடுதலான செயல்களும் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக உன்னை சுத்தி சுத்தி வருது. அதனாலதான் இதுக்கு மேலேயும் உன்னை இப்படி தவிக்க விட்டுறக்கூடாதுன்னு நானே உன் அருகில் உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக வந்து நின்றுகிட்டு இருக்கேன். நீ மறுபடியும் மறுபடியும் இந்த 18ஆம் படி கருப்பசாமி துணைன்ற வார்த்தையை சொல்ல சொல்ல அந்த சத்தத்தின் ரீங்காரமானது உன்னை சுற்றி அதிர்வலைகளை பாதுகாப்பு வேலியை உண்டாக்கி உன்னை காப்பாற்றுவதாக மாறும். நீ தூங்கும் போதும் சரி, முழிச்சிருக்கும் போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, சிந்தனையில் இருக்கும் போதும் சரி, எல்லா நேரங்கள்லையும் நான் உன்னை சுத்தி சுத்தி வந்து யார் மூலமா எந்த ஆபத்தும் நெருங்காத அளவுக்கு உன்னை பாதுகாக்க போறேன். ஒரு 2 நாளைக்கு மட்டும் இதை செஞ்சிட்டீனா அப்புறம் யாராலும் எதுவுமே உன்னை செய்ய முடியாது என் செல்லமே. எப்பவுமே தனித்தன்மையோட தைரியமாக நீ நிக்கணும். அதுதான் இந்த கருப்பசாமியின் ஆசை. கூட்டத்தோட கூட்டமா நின்னு எல்லாரும் செய்யறதையே செய்யறது ரொம்ப சாதாரணம். ஆனா தனியா நின்னு யாருமே செய்யாததை செய்வதுதானே கஷ்டம். நீ எல்லாவற்றிலும் தனித்தன்மையோட ஜெயிப்பதற்கு என் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கு. நீ கவலைப்படாத. 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை மறுபடியும் நான் உருவாக்குவேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. இந்த கருப்பசாமியிடம் நீ வச்ச எல்லா வேண்டுதல்களும் சீக்கிரமே நிறைவேறும். நீ போற இடங்களுக்கெல்லாம் உனக்கு துணையாக நான் வரப்போறேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் தானே நினைச்சுக்கிட்டு இருந்த.
அது நடக்குமா நடக்காதான்ற குழப்பத்தில் இருந்தாய். இப்போது அது கண்டிப்பாக நடந்தே தீரும். கோபமும் பேராசையும் காமமும் தவறான எண்ணங்களும் அகங்காரமும் பொறாமையும் இது 6 எதிரிகளும் உன்னை நெருங்காத அளவுக்கு உன்னை நான் பாதுகாக்க போறேன். நீ அடுத்தவங்க மூலமா மட்டுமல்ல, உன்னுடைய இந்த கெட்ட குணங்கள் கூட உனக்கு தீங்கை விளைவிக்காத அளவுக்கு, உன்னை நெருங்காத அளவுக்கு நீயும் இதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்ணத்தோடும் பொறுமையோடும் நிதானத்தோடையும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ பேரானந்தத்தை உன் வாழ்வில் அனுபவிச்சு பெருமகிழ்ச்சியோட வாழணுங்கிறதுக்காக தான் உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்க போகிறேன் என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா இனி நடக்க போற ஒவ்வொன்றையும் நல்லதாக உனக்கு நான் நடத்தி முடிப்பேன். யார் உனக்கு உதவி செஞ்சாலும் ஒருபோதும் அவங்கள மறந்துடாத. யார் உன்னை நேசிச்சாலும் அவங்கள ஒருபோதும் வெறுத்திடாதே. யார் உன்னை நம்புறாங்களோ அவங்கள ஒருபோதும் ஏமாத்திடாதே என் தங்கமே. உன் பக்திக்கு நான் வசப்பட்டுட்டேன். இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் எதிர்காலத்தை பத்தின கவலையே இனி உனக்கு வேண்டாம். ஏன்னா முக்காலமும் உனக்கு துணையாக இருக்க போறது இந்த கருப்பசாமி நான் அல்லவா? நீ எந்த தப்புமே செய்யாம உன் தன்மானத்தை சீண்டக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நீ எதிர்த்து நில்லு. ஏன்னா அதுல எந்த தப்பும் இல்லை. நீ யாரையும் நம்பி இல்லை, நீ யாருக்காகவும் இல்லை. நீ நீயாக இரு, உனக்காக இரு, உனக்கு பிடிச்சதை செய். உன் கூட இந்த கருப்பசாமி எப்பயுமே இருப்பேங்கிறத நீ மறந்திடாதே என் தங்கமே. நீ எதையும் தேடி போக வேணாம். ஏன்னா எல்லாமே உனக்காக தானாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாத்தையுமே நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். நீ நினைச்ச காரியம் ஒண்ணு இப்போ வெற்றிகரமாக கைகூடி வரப்போகுது. சிறு தடை கூட இல்லாமல் எல்லாவற்றையும் நானே முன்னின்று நடத்தி காட்டுவேன் என் தங்கமே. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போ. முடியாத இடத்துல அவங்கள விட்டுட்டு விலகி போ. உன்னுடைய மரியாதையாவது உன்கிட்ட இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் சொல்றேன். அதுதானே வாழ்க்கையின் யதார்த்தம். நீ என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் துணிஞ்சு தைரியமா செய். அடுத்தவன் வந்து உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போறதில்ல. உனக்கு கஷ்டம்னு ஒண்ணு வரும்போதும் உனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போதும் அடுத்தவன் வந்து உதவ போறதில்ல. அப்புறம் ஏன் நீ எதுக்கெடுத்தாலும் யாராவது ஏதாவது நினைச்சுக்குவாங்களோன்னு அடுத்தவங்களை பற்றியே யோசிச்சு பயப்படுகிறாய்? வாழ்க்கை வாழ்வதற்கு தான் புரிஞ்சுக்கிட்டு உன் மனசு என்ன நினைக்குதோ அதை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக வாழ பழகு. எந்த மனிதன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானோ அந்த மனிதன்தான் நன்றாக இருப்பான். இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் தங்கமே.
இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் ஒரு மடங்குனா சந்தோஷம் 10 மடங்கு உன்னை தேடி வரும். உனக்காக நான் இருக்கும்போது இனிமே நீ பயப்படவே வேண்டாம். எது வேணும்னு இத்தனை நாள் காத்திருந்தியோ, எது நடக்கணும்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டியோ, அதை இப்போது உனக்கு நிறைவேற்றித்தர நான் வந்துட்டேன். உனக்கு நல்லது செய்யறதுக்காக தானே நான் உன் கூடவே இருக்கேன். நீ எப்போ வேணும்னாலும் என்னை வழிபடலாம். எனக்கு கால நேரம்னு எதுவுமே கிடையாது. நீ எப்போது என்னை அழைத்தாலும் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். உனக்கு பிடிச்சது போல பூஜை செய். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை வீழ்த்த நினைக்கிற எதிரிகளுக்கு ஒரு உண்மை தெரியாது. அதாவது உனக்கு துணையா பாதுகாப்பா உன் கூடவே நான் இருக்கேன்னு. நீ பயமில்லாம உன் வாழ்க்கையை சந்தோஷமா தைரியமா வாழ ஆரம்பி. இந்த நொடி வரைக்கும் கவலைகளும் கஷ்டமும் துன்பமும் நிறைஞ்ச உன் வாழ்க்கை இனி இன்பமயமாக மாறப்போகுது. உன் கூட நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே கூடாது என் தங்கமே. இனி எல்லாமே நீ நினைச்சதா நல்லபடியா நடக்கும்படி இந்த கருப்பசாமி நான் வழி காட்ட போறேன். காரணம் இல்லாம நான் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கல. பிரச்சனைகளை கொடுத்த நான் தான் அதிலிருந்து மீண்டு வந்து நீ வெற்றி பெறவும் உனக்கு வழிகாட்ட போறேன். உளியை வச்சு அடிச்சு அடித்து செதுக்கும் போதுதானே சாதாரண கல்லு அழகான சிலையாக மாறும். அதே போல உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்துதான் உன் மனசுக்கு வலிமையை கொடுத்து உன்னை நம்பிக்கையோட செயல்பட வைப்பேன். நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் துயரை துடைப்பதற்காக நீ இருக்கும் திசையை நோக்கி இந்த கருப்பசாமி ஓடி வந்துட்டேன். நான் நினைக்காம யாரும் என்னை தேடி வர முடியாது. நீ இழந்ததை எல்லாம் மறுபடியும் உனக்கு மீட்டு தருவேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எந்த மனிதனிடமும் போய் சொல்லாதே. ஏன்னா உன்கிட்ட கேட்கறது போல கேட்டுட்டு அப்புறம் அடுத்தவங்கிட்ட போய் உன் கதையை சொல்லி சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. வாழ்க்கையில இன்பமோ துன்பமோ எதுவா இருந்தாலும் எதிர்த்து போராட கத்துக்கோ. உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் எப்பவுமே இருப்பேன். உனக்கு யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன் என் செல்லமே. எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை கைத்தால கட்டி வச்ச போதும் உன்னை படைத்த இந்த கருப்பசாமி அந்த கயிறின் முடிச்சுகளை அகற்றி உனக்குன்னு நான் எழுதி வச்ச சந்தோஷத்தை கொடுத்தே தீருவேன். நீ ஆசைப்பட்டபடி உனக்கு திருமணம் நடக்கும். உனக்கான குழந்தை வரம் உன் கைகளில் வந்து சேர்ந்து குழந்தை உன் கைகளில் தவளப் போகுது. நீ நேசிச்ச உறவு உன் அன்பை புரிஞ்சுக்கலையே நினைச்சு அழுகாத. எல்லாருக்கும் உன் அன்பையும் அருமையையும் பெருமையையும் புரிய வச்சு உன்னை வாழ வைப்பேன் என் செல்லமே.
நீ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க காரியம் கண்டிப்பாக உனக்கு நடக்கும். தாமதமானாலும் எதுவுமே தட்டி போகாது. எப்பவும் யாரையும் சார்ந்து இருக்காதே. உனக்கான வெற்றியை முழுவதுமாக தருவதற்கு இந்த நான் இருக்கேன். உன் காலம் மாறும். கஷ்டங்களை எல்லாம் தாண்டி கலங்கி போயிருந்த உன்னை மீட்டெடுத்து உன்னை சிறப்பாய் ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. யாரை நம்பியும் இல்லாம நீ உன்னை நம்பி வாழ பழகு. உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியது எல்லாத்தையுமே நான் நிச்சயமாக தருவேன். என்னை உன்னுடைய உயிருக்கும் மேலா நீ நேசிக்கிறன்னு எனக்கு தெரியும். நீ என் மேல வச்சிருக்கிற தூய்மையான பக்தி என் மனதையும் குளிர்வித்து விட்டது என் செல்லமே. இனிமே உனக்கு எந்த குறையும் நான் வரவிட மாட்டேன். நீ யாருக்கிட்டையும் எதுக்கும் விட்டு கொடுத்து போறது தப்பே இல்லை. ஆனா அது ஒரு அளவோட இருக்கணும். உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் நீ எதற்காகவுமே விட்டு கொடுக்க வேணாம். எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டு போகும்போது உன்னை நல்லவன்னு சொல்ற இந்த உலகம் நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சின்னா உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எப்போதும் ரொம்ப இடம் கொடுத்துட்டு அப்புறமா கேள்வி கேட்க ஆரம்பிக்காம ஆரம்பத்திலிருந்தே நீ அளவோட பழகுனினா யாருமே உன்னை தப்பா நினைக்க வாய்ப்பில்லை தானே. உன்னுடைய சில நெருங்கிய உறவுகளால பல கஷ்டங்களை பார்த்துட்ட, பல விஷயங்களுக்காக கண்ணீரும் சிந்தி விட்டாய். இனிமே தைரியமாயிரு. உன் கண்ணீருக்கு பலனாக புன்னகையை நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இனி நிச்சயமாக மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகும்.